லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இந்த வீடியோல வர லேடி போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டெக்ஸ்டுவல் பாலத்துல இருப்பாங்க. ஸோ வந்து வரப்போற வண்டியெல்லாம் வழி மறிக்கிறது இல்லாம அவங்க கிட்ட ஃபைன் அப்படிங்கிற ஒண்ண போடாம கை நீட்டி காசு வாங்குறாங்க. 2வது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு.
இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, அப்பதான் அது நடக்கும். பெண் போலீஸை விமர்சித்து வீடியோ, சைபர் கிரைம் எடுத்த திடீர் ஆக்ஷன். மீண்டும் சர்ச்சையில் சிக்கிய ஷர்மிளா. கோவை மாவட்டம் vadavalli பகுதியைச் சேர்ந்தவர் ஷர்மிளா. 26 வயதான இவருக்கு தனது சிறு வயதில் இருந்தே வாகனங்கள் ஓட்டுவதில் அதிக ஆர்வம் இருந்துள்ளது. அதன் நீட்சியாக 2019ஆம் ஆண்டில் இருந்து ஆட்டோ ஓட்டி வந்த ஷர்மிளா கனரக வாகனங்கள் ஓட்டுவதற்கான முறையான பயிற்சி பெற்று உரிமமும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் விவி டிரான்ஸ்போர்ட் என்ற தனியார் பேருந்தை ஓட்டி வந்த ஷர்மிளா பயணிகள் மத்தியிலும் சோசியல் மீடியாவிலும் அதிக அளவில் பிரபலமாக தொடங்கினார். அதே சமயம் கோவையில் முதல் பெண் பேருந்து ஓட்டுநரான ஷர்மிளாவிற்கு தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகள், அரசியல் தலைவர்கள் என ஷர்மிளாவை நேரில் சந்தித்து அவருடன் பேருந்தில் பயணம் செய்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது அந்த தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த ஷர்மிளாவுக்கு அந்த வேலை 3 மாதங்களுக்கு மேல் நீடிக்கவில்லை. கடந்த ஜூன் மாதத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரான கனிமொழி ஷர்மிளாவின் பேருந்தில் ஏறி அவருடன் பயணம் செய்தார். இத்தகைய சூழலில் அந்த பேருந்தில் இருந்த பெண் கண்டக்டர் ஒருவர் கனிமொழி வந்த நேரத்தில் முகசுளிப்புடன் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஷர்மிளாவும் அவரது பஸ் உரிமையாளருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் ஷர்மிளா தனது ஓட்டுநர் பணியை துறந்தார். இந்த நிலையில் இச்செய்தியை தெரிந்து கொண்ட நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவருமான கமல்ஹாசன் ஓட்டுநர் பணியை இழந்த ஷர்மிளாவுக்கு புதிய கார் ஒன்றை பரிசாக வழங்குவதாகவும் இனி வாடகை கார் ஓட்டும் தொழில் முனைவராக தனது பயணத்தை ஷர்மிளா தொடங்குவார் என தெரிவித்திருந்தார். இதன்படி சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள அலுவலகத்தில் கமல்ஹாசனை நேரில் சந்தித்த ஷர்மிளா அவருக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டார். இத்தகைய சூழலில் தற்போது கால் டாக்ஸி ஓட்டி வரும் ஷர்மிளா இன்ஸ்டாகிராம், யூடியூபர் உள்ளிட்ட சோசியல் மீடியா தளங்களில் ஆக்டிவாக இருந்து வருகிறார். தான் வாகனங்கள் ஓட்டி வருவதையும் பிரபலங்களுடன் எடுத்த புகைப்படங்களையும் பதிவிட்டு அதிக லைக்ஸுகளை பெற்று வந்தார். அந்த வகையில் கடந்த 2ஆம் தேதியன்று கோவை மாவட்டம் சக்தி ரோடு சங்கனூர் சந்திப்பு அருகே தனது காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த C1 Kattur போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரி வாகன நெரிசலை சீர் செய்து கொண்டிருந்தார். இதனிடையே அங்கு காரில் சென்று கொண்டிருந்த ஷர்மிளா போக்குவரத்துக்கு இடையூறு செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து SI Rajeswari காரில் வந்த ஷர்மிளாவிடம் விசாரணை நடத்தியுள்ளார். அப்போது அதனை வீடியோ எடுத்த ஷர்மிளா, இந்த வீடியோவில் இருக்கிற லேடி போலீஸு வந்து வரப்போற வண்டியெல்லாம் மறைச்சு அவங்க கிட்ட ஃபைன் எதுவும் போடாம காசு வாங்குறாங்க, அது இல்லாம டிரைவரை கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க, இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும், இதை எல்லாருமே ஷேர் பண்ணுங்க என பெண் போலீஸை கடுமையாக விமர்சனம் செய்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டிருந்தார். தற்போது இந்த வீடியோ வைரலான நிலையில் ஷர்மிளா தவறான நோக்கத்துடன் வீடியோ பதிவிட்டதாக கூறி SI Rajeswari cyber crime பிரிவில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே ஷர்மிளா மீது IPC 506I, 509, 66C information technology actin கீழ் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது இச்சம்பவமும் சோசியல் மீடியாக்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
நம்ம டெக்ஸ்டைல் பாலத்துல இருப்பாங்க. ஸோ வந்து வரப்போற வண்டியெல்லாம் வழி மறிக்கிறது இல்லாம அவங்க கிட்ட ஃபைன் அப்படிங்கிற ஒண்ண போடாம கை நீட்டி காசு வாங்குறாங்க. 2வது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவ்ளோ பெரிய பிரச்சனை அங்க நடந்துட்டு இருந்துச்சு. டிரைவர கெட்ட வார்த்தையில பேசியிருக்காங்க. ஸோ யாரா இருந்தாலுமே ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம போயிட்டு இவங்க நம்மள பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு டைரக்ட்டா ஒருத்தர பார்த்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மள அங்க அலோவ் பண்ணாத காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இன்ஸ்டால போஸ்ட் பண்றேன். ஸோ இந்த இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மேல் அதிகாரியால மட்டும் தான் முடியும். இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் ஆகுதோ கண்டிப்பா இது மேலதிகாரி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த வீடியோவை இன்ஸ்டால வந்து நான் அப்லோட் பண்றேன். ஸோ எனக்காகவும் என் டிரைவர்ஸ்க்காகவும் நான் வந்து இதை அப்லோட் பண்றேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இதோட முடியணும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.